Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வீட்டு ரொட்டீன் வந்து உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு. இந்த vlogல நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள்லாம் இருக்குது. vlog skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அம்மா வந்து உழவர் சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் எழுந்திரிச்சு வாசை கூட்டி தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் வந்து உழவர் சந்தைக்கு தான் வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். காலையில் ரிலாக்ஸாக நடந்து போனாலே வந்து பார்த்திங்கன்னா மைண்டுக்கு வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ போகிற வழியிலே வந்து நிறையா நாய் வந்து குட்டி போட்டிருந்துச்சு. நார்மலாக மற்ற கடைகளில் காய்கறி வாங்குறதுக்கும் உழவர் சந்தையில் வாங்கும்போதும் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ரைஸும் வந்து கம்மியாக இருக்கும். உழவர் சந்தைக்கு வெளியே இருக்க கடைகள்லையும் ப்ளஸ் உள்ளே கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அப்படியே டபுள் மடங்கு வெளியே வந்து ரேட் சொல்லுவாங்க. ஒரு நாள் போனாலே போதும், ஒரு 2-3 நாளைக்கு வேணுங்கிற காய்கறி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அன்னதானத்துக்கும் செய்யறதுனால அதுக்கும் ஏதாவது காய்கறி சாம்பார் சாதத்துக்கு தக்காளி சாதத்துக்குலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையுமே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். உழவர் சந்தை வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால எப்போ காய் தேவைப்பட்டாலுமே வந்து மார்னிங் டைம்ல வந்து இந்த மாதிரி அம்மா வாங்கிட்டு போய் வச்சிருவாங்க. வேணுங்கிற காய்கறிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வியானா தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். வந்து பார்த்தா உட்காந்து டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. போயிட்டு வந்துட்டு தான் காஃபி போட்டு கொடுத்தாங்க அம்மா. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து காஃபி குடித்தோம். யூஸ்வலாக மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி டைம் மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அந்தந்த ஒர்க்குக்கு போவோம். ஸோ காலையில் காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸாக உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு வந்துட்டு அம்மா அப்பா நான் தம்பி எல்லாருமே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பி போவோம். டெய்லியுமே வந்து கொஞ்சம் அந்த டைம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஏதாவது பேசுறது ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறது யூஸ்வலாக எல்லாமே அந்த டைமில் தான் நடக்கும். அதே மாதிரி நைட் டின்னர் டைம்லேயும் இதே மாதிரி ஒரு டாக் இருக்கும். வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு வந்து மஷ்ரூம் குழம்பு தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ண போகிறேன். இண்டஸ் வேலிலேருந்து நியூவாக 2 குக்வேர் வாங்கியிருந்தேன். அம்மா வந்து இந்த மாதிரி சூப்பர் ஸ்மூத்தான கேஸ்ட் அயர்ன் பணியாரக்கல் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு சூப்பர் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து நான்ஸ்டிக்கில் எப்படி வருதோ அந்த மாதிரி வரும். நமக்கு எல்லாமே வந்து ப்ரீ சீசன் அப்படிங்கிறதுனால நம்ம தனியாக சீசன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றி 2 தடவை நம்ம பழைய மாவு எதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் ஊற்றி பார்த்துட்டு நம்ம வந்து மறுபடியும் நார்மலாக பணியாரம் சுட்டுக்கலாம். ஸோ சைடில் ஹேண்டில்லாம் வந்து ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம பிடிச்சி நம்ம ஊற்றுறதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ரெண்டு சிலிக்கான் ஹேண்டில்ஸும் வந்து கிரிப்புக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரெண்டு சைடும் இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹேண்டில் பண்ணுறதுக்கு கன்வீனியன்ட்டான வெயிட்டு தான். ஸோ ஸ்டிக்கும் வந்து கூடவே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாயும் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து வித் கிளாஸ் லிட்டோட வருது. ஸோ இதில் வந்து நீங்கள் புலாவு, பிரியாணி, கிரேவி, குருமா அந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் குக்கும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி சர்வும் பண்ணிக்கலாம். நீங்களும் இண்டஸ் வேலியில் இந்த மாதிரி குக்வேர்லாம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி தமிழ் அப்படிங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 12% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நான்வெஜ் ஸ்டைலில் இலக்காளான் குழம்பு தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ கடாய் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இதெல்லாமே வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மிளகு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மல்லி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பீஸ் பட்டை, ஒரு 4 பீஸ் கிராம்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா இந்த ஆயிலில் வந்து நம்ம வணக்கணும். ஸோ அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் கூடவே வந்து ஒரு கையளவுக்கு கறி லீஃபையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இதையும் ஆட் பண்ணி நம்ம வறுத்து அரைக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணும்போது அரைச்சி சேர்க்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். ஸோ இந்த கடாயில் நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்ந்துட்டு சின்ன வெங்காயம் 1 கப் அளவுக்கு இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறேன். இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். டைம் எடுத்து வெங்காயம்லாம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். டைனிங் டேபிளில் வந்து டேடி உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசிகிட்டே வந்து சமைச்சிட்டு இருந்தேன். ஸோ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி செய்யும்போது மட்டும் நான் வந்து செய்வேன். மற்றதெல்லாம் வந்து குக்கிங் வந்து அம்மாவே வந்து பார்த்துப்பாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் காளான் குழம்பும் தான். இது வந்து நல்ல ஒரு காம்பினேஷன். ஸோ தம்பிக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதுலேருந்து நான்வெஜ்ஜே செய்யலை. ஸோ நான்வெஜ் ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இது வந்து நான் செஞ்சேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு, அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இண்டஸ் வேலியோட இட்லி பாத்திரம் தான் நான் இங்கேயும் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 இயராக நான் வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மாவும் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நான் கிஃப்ட் கூட பண்ணியிருந்தேன். அது கூட ஒரு vlogல வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இட்லி மாவு நேத்தா வந்து ஆட்டி வச்சாங்க. ஸோ இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஊற்றி வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா குழி வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கும். ரொம்ப இட்லி குண்டு குண்டாக இல்லாமல் நல்லா குட்டி குட்டியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளிச்சிடலாம். ஸோ அதே பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இலக்காளான் அப்படிங்கிறதுனால அதுதான் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த குழம்புக்கு வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டன் காளானை விட இது வந்து இந்த மாதிரி குழம்புல எல்லாம் போட்டு செய்கிறோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் கூடவே வந்து தக்காளியும் சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது கூடவே இந்த லிட்டும் இருக்கிறதுனால நல்லா காம்பேக்டாக ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. இப்போ ஆனியனை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அம்மா வீட்டில் வந்து ஆட்டம்பர்க் மிக்சி தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதோட டீட்டெயில்டு ரிவ்யூ வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. லாஸ்ட் இயர் லீவுக்கு வந்தப்போ நான் வந்து அன்பாக்சிங்கோட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து சென்சார் இருக்குது, நல்லா லாக் ஆனால் தான் வந்து அதை அரைக்கும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ காளான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால மறுபடியும் நான் அதை கட் பண்ணலை, ஏன்னா வதங்கும் போதும் நல்லா ஷ்ரிங்க் ஆயிரும் அப்படின்ட்டு. இப்போ அதையும் வந்து இதோட சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காளான் வந்து வதங்க வதங்க தண்ணி விடும். அதனால கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொஞ்ச நேரம் தனியாக அதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்ட்டு. ஸோ நல்லா கொஞ்ச நேரம் வந்து வதக்கி விடுங்க. தாளிக்கிறதுக்கு நான் எதுவுமே சேர்த்தலை, ஏன்னா மசாலா அரைக்கிறதுலேயே நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ தனியாக எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆனியன் பேஸ்ட் வந்து தனியாக அரைச்சி வச்சதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இட்லி தோசை அப்படின்னா நம்ம நல்லா வந்து தண்ணி குழம்பாட்ட வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதே சப்பாத்தி பூரி அப்படின்னா நம்ம கிரேவி ஸ்டைலில் செய்யணும். ஸோ இது ரெண்டு மெத்தட்லையுமே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். ஃபைனலாக வந்து குழம்பு கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி, கசகசா, கொஞ்சமாக வந்து புதினா, சோம்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் சில்லு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி ஊற்றணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய், கசகசா, சோம்பு, புதினா இதுதான் வந்து மெயினாக இதோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இதை ஆட் பண்ணும்போது தான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இட்லி அடுத்த பேட்சை எடுத்துகிட்டு ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கும் போது நான் தனியாக ஆதோக்கும் வியானாக்கும் எடுத்துடுறேன். ஏன்னா மிளகாத்தூள் மட்டும் நான் சேர்க்கலை. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன வெங்காயம் அரைக்கும் போதே வந்து வரமிளகாயை வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். பட் அவங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் குழம்பு எடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்து திருப்பி ஒரு 5 to 10 minutes வந்து கொதிக்க விடுவேன். ஸோ இதனால் உங்களுக்கு டேஸ்ட் எதுவும் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவும் ஆகாது. கிட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். மிளகு காரமே அவங்களுக்கு போதுமானது அப்படிங்கிறதுனால நான் அந்த ஸ்டேஜில் எடுத்துருவேன். ஸோ வியானாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் காளான் குழம்பும் தான். ஸோ குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வியானாக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டேன்.
விளையாட வச்சு அங்கே இங்கேயும் கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி தான் வந்து வியானாக்கு வந்து ஊட்டணும். ஸோ ஃபஸ்ட்டு 2-3 வாய் வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டிடுவேன். நெக்ஸ்ட் வந்து ஆதோக்கும் அதே மாதிரி 2 இட்லி வச்சுட்டு காரம் இல்லாமல் எடுத்து வச்ச காளான் குழம்பு போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும்போது நம்ம காலையிலேயே நிறைய சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கும் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் வந்து சாப்பிட்டோம். குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையோடு சாப்பிடும்போது காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பே வந்து பீட் பண்ணிடும் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நானும் அம்மாவும் பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இட்லிக்கு யூஸ்வலாக சட்னி தொட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழம்பு தொட்டு சாப்பிட்றது தான் எங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ தம்பிக்கும் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரியாக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தம்பி வந்துட்டாலே போதும், வியானா வந்து வந்து கூப்பிட்டு டேபிள் பக்கத்துலேயே வந்து உட்கார வைக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி உட்கார வைக்க சொல்லி ஏறி உட்காந்துட்டாங்க. தம்பி பின்னாடியே தான் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. காலைல வந்து ரவுண்ட் அடிச்சு விடணும். ஸோ அதனால வந்து தம்பி வந்துட்டாலே வந்து வியானாக்கும் அதுக்கும் ஜாலி தான்.
வா ரவுண்டு போலாம், வா போ மாமாட்ட போ.
2 நாளைக்கு முன்னாடி நர்சரி போய் கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் நானும் அம்மாவும். ஸோ இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வால் கிட்ட செடி வந்து கொஞ்சம் வைக்காமல் இருந்துச்சு, அதுக்கு வைக்கணும். ஸோ இந்த ஸ்பேஸில் வந்து ஒரு 4 செடி வைக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டாக தோட்டத்துலேருந்து ஆள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து எது எது எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏரியாலாம் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி 2-3 தொட்டி வந்து உடஞ்சிருந்துச்சு, அதையும் வந்து ரீப்ளான்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பிளாஸ்டிக் பாட் வாங்கிட்டு வந்தேன். இது வெயிலில் வச்சாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாங்க. ஒரு பாட்டோட ப்ரைஸ் வந்து ₹160. நர்சரியில் தான் வந்து வாங்கினேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா திருஆவினன்குடிக்கு வந்து எவ்ரி டியூஸ்டே வந்து கேசரி செஞ்சு கொடுப்போம். ஸோ அம்மா வந்து ரெகுலராக அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. 2 வீக்ஸ் வந்து நான் வந்து போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இங்கேயே செஞ்சு அங்கே கொண்டு போய் கோயிலில் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் தான் வந்து போயிட்டுருக்கு. மெஷர்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க 4 கிலோவுக்கு வந்து எப்படி அப்படின்ட்டு கரெக்டாக அந்த லிஸ்ட்டை வந்து டிபார்ட்மெண்ட் சொல்ல சொல்லி அப்படியே அந்த ஐட்டம் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி எல்லாம் வறுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. 4 கிலோ கேசரி வந்து போட போகிறோம். ஸோ நெய்யில் முந்திரி வறுத்து வச்சாச்சு, கூட ஆயிலும் வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சர்க்கரை, அதுக்கப்புறம் ரவையை வறுத்து ஒரு பவுலில் போட்டாச்சு. ஸோ தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து கலரும் ஆட் பண்ணியாச்சு. நெய் வந்து முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கும் கொஞ்சமாக இந்த தண்ணிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கட்டி சேராமல் நல்லா வரும்.
கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரவை வந்து நல்லா வெந்துடும். ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சர்க்கரை வந்து ஆட் பண்ணணும். ஸோ சுகர் மெஷர் பண்ணி வச்சுருக்கிறதையும் வந்து ரவை வெந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக வந்து கொட்டிட்டு கலக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை ஆட் பண்ணி முடிச்சுட்டு காய்ச்சி வச்சுருக்க ஆயிலையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, நெய்யில் வறுத்த முந்திரியும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஏலக்காய் பவுடரையும் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தம்லேயே வந்து உங்களுக்கு கேசரி வந்து ரெடி ஆயிரும். ஸோ நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 4 கிலோ கேசரி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 500 பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு எடுத்துகிட்டு திருவாவினன்குடிக்கு போனோம் அப்படின்னா 12 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். ஸோ அந்த பூஜைக்கு போனோம் அப்படின்னா கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு நான், அவ்வா, சஷ்டிகா, ஆதோ நாங்கள் எல்லாருமே வந்து திருவாவினன்குடிக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். எவ்ரி டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமும் வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ மலையிலையும் கூட்டமாக இருக்கும், திருவாவினன்குடியிலையும் வந்து கூட்டமாக இருக்கும். ஸோ கொண்டு போய் இந்த சைடில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து லைன் ஃபார்ம் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துக்கலாம். போகும்போதே தொன்னையும் வந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து இந்த கேசரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்ஸ் வாங்கினது வந்து 1500 வருது. நம்ம ஒரு மேக்கிங் சார்ஜ் வந்து ஒரு 200 போட்டாலுமே வந்து 1700 ரூபாய் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு 500 பேர்த்துக்கு வந்து இந்த கேசரி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நமக்கே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். ஸ்வீட்டு, கேசரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கோயிலை சுற்றி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு கேசரியெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். கோயிலேருந்து போகும்போது டேடி கடைக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நானும் டேடி ஆதோ 3 பேருமே வந்து டூ வீலரில் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். எப்படி லஞ்ச் டைமுக்கு வந்து வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோம்.
வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் இந்த சைடில் வச்சுட்டு பாட் எல்லாமே வந்து மாற்றி வச்சாச்சு. இப்போ இந்த ஏரியா பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.